நல்ல கனி கொடுக்கணும். அந்த நல்ல கனி தான் என்ன? முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா பூர்ணமான மனம் திரும்புதல் வேணும். சும்மா நல்ல கனி ஒண்ணும் கொடுக்க முடியாது. எப்படி கெட்ட மரத்துல நல்ல மர நல்ல கனிகளை பார்க்க முடியுமா? இல்ல முள்ளுள்ள மரம், இல்ல கனியே கொடுக்காத மரத்துல கனி எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. அப்ப முதல்ல பேஸ் கரெக்டா இருக்கணும். பூர்ணமான ஒரு மனம் திரும்புதல் வேணும். ஒரு பாதையில நடந்துட்டே இருக்கேன், அப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு இந்த பாதை சரியில்லை, அதை அப்படியே விட்டுறணும். பரிசுத்தமான பாதை இது, புதிதான தேவன் சொன்னதான அந்த சத்திய மார்க்கம் உள்ள பாதை என்ன, அதை அப்படியே விட்டுட்டு இந்த பாதையை பிடிச்சிருக்கணும். இதுதான் என்ன பூரணமான மனம் திரும்புதல். அந்த ஒரு பூர்ணமான மனம் திரும்புதல் இருக்கணும். ரெண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனமும் பதினொன்னாம் வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் ஒரு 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 மனம் திரும்புதலை உருவாக்குது. அது ஒரு பூர்ணமான ரட்சிப்பு ஏற்பட்டதா மாறுது. அப்படின்னு எப்படி பூர்ணமான பாவரிக்கை நமக்குள்ள இருக்கணும், பூர்ணமான பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதான ஒரு ரட்சிப்பின் அனுபவம் நமக்குள்ள இருக்கணும். நல்ல கனி நீங்க கொடுக்க வேண்டுமே ஆனால் பதினொன்னாவது வசனம் வாசிங்க.
பாருங்கள், நீங்கள் தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்ததுண்டே, அது உங்களிடத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையும்
ம் நல்ல கனி கொடுக்கணும்னா என்ன வேணும்? ஜீவியத்தை குறித்த ஜாக்கிரதை வேணும். இது தப்பு பண்றோம் ஒன்னே இல்லை, பொய் பேசுறோம் ஒன்னே இல்லை, கீழ்த்தரமான காரியங்களை பண்றோம் ஒன்னே இல்லை. அப்ப அந்த உணர்வு இருக்குமா? இருக்காது. ஒரு ஜாக்கிரதை, உங்களை பற்றி ஒரு ஜாக்கிரதை வேணும். ம்
குற்றம் தீர எவ்வளவு நியாயம் சொல்லுதலையும்
எப்படி குற்றமில்லாத ஒரு வாழ்க்கைக்காக எவ்வளவு பிரயாசப்படக்கூடிய ஒரு அனுபவம் அது வேணும். ம் பாவத்துக்கு மேல அவ்வளவு ஒரு வெறுப்பு இருக்கணும்.
எவ்வளவு வெறுப்பையும்
சும்மா நல்ல கனி ஒண்ணும் கொடுக்க முடியாது.
எவ்வளவு பயத்தையும் எவ்வளவு ஆவலையும்
ம் தேவனுக்கு பயப்படக்கூடியதான ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கணும். அது யோசேப்பிட்ட இருந்துச்சு. எப்படி என் ஆண்டவருக்கு முன்பாக நான் எப்படி பாவம் செய்யறது, பயம் இருந்துச்சு. ம்
எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும்
ஒரு பக்தி வைராக்கியம் வேணும். அது எப்படி? ஆண்டவருக்கும் தான் வாழ், ஆண்டவருக்கும் தான் வாழ், ஆண்டவருக்கும் தான் வாழ். ஜீவனுள்ள தேவனுக்கு தன்னை ஜீவபலியாய் கொடுக்கத விரும்புது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஜீவபலியாய் கொடுக்கத விரும்புது, பரலோகத்தை விரும்புது. ஏன்னா இங்க சொல்லப்பட்டதுல ஒரு காரியம் என்ன? ஆவல் என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். நமக்கு இப்ப அந்த ஆவல் இல்லை. என்ன ஆவல் இல்லை? தேவனோடு கூட இருக்கணும், அவரோடு எடுத்துக்கொள்ளப்படணும், பரலோகத்துல வாசமா இருக்கணும். ஆயிரம் வருடம் இந்த உலகத்துல இப்பதான் ஒரு அறுபது வருஷம் தான் அனுபவிக்க முடியாது, சரி இருக்கட்டும், ஆயிரம் வருஷம் அனுபவிக்கலாம். இந்த பக்தி வைராக்கியங்களை நம்ம உங்களோட ஜீவியத்தை நீங்க பாருங்க, வாசிங்க.
எவ்வளவு பக்தி வைராக்கியத்தையும் எவ்வளவு கண்டிப்பையும் உண்டாக்கிற்று.
ம் பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு கண்டிப்பு இருக்கும். நான் இப்படிதான் இருப்பேன், அவ்வளவுதான். நல்ல கனி கொடுக்கணும். அடுத்து என்ன வேணும்? எரேமியா நான்கு பதினாலு நீங்க வாசிப்பீர்கள். நாங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு.
அப்ப நல்ல கனி கொடுக்கணும்னா இருதயம் சுத்தமா இருக்கணும். அந்த இருதயத்தை நீங்க கழுவணும், அந்த இருதயத்தை நீங்க சுத்திகரிக்கணும். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியை கொடுங்க. வாசிங்க,
மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்.
மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியை கொடுங்க. அப்ப யோவான் ஸ்நானகர் என்ன செய்யறாரு? சில பிராக்டிக்கலா என்ன செய்யணும்னு சொல்றாரு.
அவனை நோக்கி, போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள்.
ம்
அதற்கு அவன், உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறதற்கு அதிகமாய் ஒன்று வாங்காதிருங்கள் என்றான்.
எப்படி லஞ்சம் வாங்காதுங்க, கைக்கூலி வாங்காதுங்க, சம்பளம் போதும், கிம்பளத்தை விரும்பாதுங்க. ம்
போர் சேவகரும் அவனை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள்.
ம்
அதற்கு அவன், நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதுமென்று இருங்கள் என்றான்.
எத்தனை பேரு சம்பளம் போதும்னு இருக்கிறீங்க? அதிகாரம் எட்டாம் வசனத்துல சகேயு என்ன செய்யறான்? நான் யார்கிட்டயாவது வாங்கியிருந்தோம்னா நாலத்தனையா திருப்பி கொடுப்பேன். அடுத்து என்ன? என் சொத்துல பாத ஏழைகளுக்கு கொடுப்பேன். கள்ளத்தனம் பிடிச்சு கொள்ளை அடிச்சு திருடி ஒன்னே வைக்காதுங்கன்னு நான் சொல்றேன். அந்த மனம் திரும்புதல் அது உங்களுக்கு இருக்கட்டும். பாதியை கொடுத்தார். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி. அப்போஸ்தலன் என்ன சொல்றாரு? நான் முன்னாடி தூசிக்கக்கூடியவன், கொடுமை செய்யக்கூடியவன். ஆனா மனம் திரும்புதல் கனி அவர் எப்படி கொடுக்காரு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில தூசிப்பும் இல்லை, கொடுமை இல்லை, தன்னையே தேவனுக்கு ஜீவ பலியா கொடுத்து தேவ சித்தம் மாத்திரம் செய்றார். அதுதான் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி. யோவான் பதினைந்து ஐந்து நீங்க வாசிப்பீங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனி கொடுப்பான். அப்ப நல்ல கனி கொடுக்கணுமா? நீங்க என்ன செய்யணும்? அந்த தேவனோடு இசைஞ்சு இருக்கணும். ஜெபம் பண்ண முடியலன்னா நீங்க நல்ல கனி கொடுக்க முடியுமா? தெய்வ சிநேகம் இல்லைன்னா நீங்க நல்ல கனி கொடுக்க முடியுமா? தெய்வ சித்தம் செய்யல நீங்க நல்ல கனி கொடுக்க முடியுமா? முடியாத காரியம். அதே அதிகாரம் எட்டாவது வசனம் என்ன சொல்லுது? மிகுந்த கனி கொடுப்பதனால். அப்ப தேவனோடு இசைஞ்சிருக்கும் போது ஒன்னு ரெண்டு கனி மட்டும் கொடுக்க மாட்டீங்க, மிகுந்த கனி கொடுப்பீங்க.